ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம், உத்தராயணம், ஹேமந்த ருது, மகர மாதம், அதாவது தை மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஸ்திரவாரம், சனிக்கிழமை, ஏகாதசி திதி முப்பத்தி ரெண்டு நாழிகை பத்தொம்போது வினாடி வியாபித்திருக்கிறது. அதாவது மாலை ஆறே முக்காலுக்கு மேல் வியாப்தி இருக்கிறது. கேட்டை நட்சத்திரம் முழுவதுமாக வியாப்தி இருக்கிறது. இன்றைய தினத்தில் ஸ்ராத்த தினமாக ஏகாதசியை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். துருவா என்ற யோகமானது ஐம்பத்தி நாலு நாழிகை பதினாறு வினாடி வியாப்தி இருக்கிறது. பவகரணம் நாற்பத்தி ஒன்பது வினாடி மாத்திரம் வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யமானது பதினாலு நாழிகை இருபத்தி நாலு வினாடி வியாப்தி இருக்கிறது. இன்றைய தினத்தில் சர்வ ஏகாதசி, ஸ்ராத்த தினத்திலும் ஏகாதசி திதி வியாப்தி இருக்கிறது. அதேபோல் சர்வ ஏகாதசியும் இன்றைய உபவாசம், பகவத் ஆராதனம் ஆகியது இன்றைய தினத்தில் அனுஷ்டிக்க வேண்டியது. இன்றைய தினத்தில் விசேஷமாக வாஸ்து புருஷனானவர் ஒன்பது நாழிகை ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு வினாடிக்கு, அதாவது பை பத்து மணி சுமாருக்கு விழித்து கொள்கிறார். அவர் ஒன்றரை மணி நேரம் விழித்து கொண்டிருப்பார். அதாவது பதினொன்றரை மணி பரியந்தம் விழித்து கொண்டிருப்பார். நாம் புது கிரகங்கள் நிர்மாணிக்க வேண்டுமானால் இன்றைய சமத்தில் இன்றைய தினத்திலேயே நாம் வாஸ்து புருஷனை பூஜித்து ஆராதித்து நாம் அவரை திருப்திப்படுத்தி நாம் புது கிரகத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்பதே வாஸ்து புருஷனின் ஆராதனை கர்மமாக அமைந்துள்ளது. நாளைய தினத்தின் சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.